சங்கீதம் 18 1-20 வரை. சங்கீதம் 18 1-20 வரை மாறி மாறி வாசிப்போம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கப்படுவேன். பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தது. அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது, அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்கள் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது. வானங்களை தாழ்த்தி இறங்கினார், அவர் பாதாளங்களின் கீழ் காரிருள் இருந்தது. அவர் பாதங்களின் கீழ் காரிருள் இருந்தது. இருளை தமக்கு மறைவிடமாக்கினார், கரும் புனல்களையும் ஆகாயத்து கார் மேகங்களையும் தம்மை சூழ்ந்து கூடாரமாக்கினார். கர்த்தர் வானங்களிலே குமுறினார், உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார், கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்தது. அப்பொழுது கர்த்தாவே, உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் மதகுகள் திறவுண்டு பூதளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது. என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா. நாம் எல்லாம் உட்காருவோம்.
கடந்த வாரங்கள் முழுவதுமாய் தேவன் நம்மளை அதிகமாய் பாதுகாத்து கொண்டார். நம்மளுடைய ஆத்மாவை திருப்தியாக்கினார். நம்மளை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்க பண்ணினார். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் 18வது அதிகாரத்தில் நம்ம சங்கீதம் 18 பார்த்தோன்னா தாவீதுக்கு வந்து 3 ஸ்டேஜ் இருந்தது. ஒன்று வந்து அவன் மெய்ப்பனாக இருந்தபோது உள்ள ஒரு ஸ்டேஜு. ரெண்டாவது வந்து சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கப்புறம் ஒரு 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 ஸ்டேஜில் இருந்தார். மூணாவது வந்து அவர் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் போது ராஜ்யபாரம் பண்ணும் போது ஒரு ஸ்டேஜில் இருந்தது. இப்போ இதை வந்து அவர் எப்போ பாடுறாரு அப்படின்னா, அவருடைய நம்ம தலைப்பை பார்த்தோம் அப்படின்னா, இந்த ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம், கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. அப்போது இது வந்து ஒரு கடைசி ஸ்டேஜில் ராஜ்யபாரம்லாம் பண்ணி 2 சாமுவேலில் பார்த்தோம் அப்படின்னா இது 22வது அதிகாரத்தில் இதோட அப்படியே இந்த வசனத்தை, இந்த 50 வசனம் இருக்குது அப்படின்னா அது அப்படியே அந்த இடத்துல பாடியிருப்பார். அப்போ அவர் எல்லா சத்துருக்களோட கைக்கும் நீங்களாக்கி ஒரு எண்டில் வந்ததுக்கப்புறம் அதை அவர் நினச்சி பார்க்குறாரு, ஆண்டவர் எப்படி நம்மளெல்லாம் நம்ம விடுவிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் ஏன் 2 விதமாக போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? எல்லா சத்துருக்கள் இருந்தாங்க. அதாவது அவங்க பையன் அவனுக்கு விரோதமாக எழும்பினாங்க, பெலிஸ்தர் எழும்பினாருங்க, சிக்லாகில் வந்து அவங்க அமலேக்கியர்கள் வந்து எழும்பிட்டு போனாங்க, கிபியோனியர்கள் இருந்தாங்க, கோலியாத் இருந்தான். ஆனால் இது எல்லா சத்துருக்கள்னு சொல்லிட்டு ஒரே அடியாக முடிச்சுட்டு சவுலும் ஒரு சத்துருவாக தான் இருந்தார் தாவீதுக்கு. ஆனால் எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் விடுவிச்சு பார்த்தாருன்னு எதுக்கு 2 விதமாக சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? ஏன்னா தாவீது என்றைக்குமே சவுலை சத்துருவா நினச்சதே கிடையாது. ஏன்னா அவர் அன்னைக்கு சொன்னார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை மேலே நான் கை போடவே மாட்டேன் அப்படின்னு. ஹல்லேலூயா. அதனால தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு, எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் விடுவித்து பாடின பாட்டு. அப்போது அந்த விடுவிச்சிட்டாரு. விடுவிச்சதுக்கப்புறம் மொத வசனமே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். அவங்க வந்து இப்போ அந்த இது என்ன சூழ்நிலை இருந்தாங்களோ அதை பற்றி அவர், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், சிங்கத்தின் வாயிலிருந்து என்ன அகப்பட்டேன், கரடி வாயிலிருந்து அகப்பட்டேன், அந்த மாதிரி பிரச்சனையை பற்றி சொல்லாமல் எல்லா சத்துருக்கள் கையிலிருந்து விடுவிச்சோனே மொத பாடின பாட்டு, தேவன் என் பலனாய் இருக்கிறார், என் தேவனில் நான் அன்பு கூறுவேன். ஹல்லேலூயா. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ரெண்டாவது வசனத்தை பார்த்தோன்னா, கர்த்தர் என் கன்மலையும், மொத்தம் அதில் 8 இருக்குது. என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பி இருக்கிற துர்கம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலமுமா இருக்கிறார். இப்போ ஒவ்வொரு இடத்துல தேவன் வந்து ஒவ்வொரு விதமாக இருந்திருக்கார் தாவீதுக்கு. ஒரு இடத்துல கண்மலையாக இருந்திருக்காரு, ஒரு இடத்துல கோட்டையாக இருந்திருக்காரு, இன்னொரு இடத்துல இரட்சகராக இருந்திருக்காரு, இன்னொரு இடத்துல இரட்சணிய கொம்பாக இருந்திருக்காரு. கோலியாத் வரும்போது அந்த இடத்துல இரட்சகராக இருந்திருக்கிறாரு. சவுல் அவருக்கு விரோதமாக எழும்பிட்டு போகும்போது நம்பி இருக்கிற துருகமாக இருந்திருக்காரு. அப்போ அந்த ஒவ்வொரு அந்த எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி அந்த மீட்டு விடுவித்த இரட்சகரை தாவீது நோக்கி துதித்து பாடும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்கள் எனக்கு கண்மலையாக இருந்திருக்கீங்க, என் கோட்டையாக இருந்திருக்கீங்க, இரட்சகராக இருந்திருக்கீங்க, நம்பி இருக்கிற துருகம், கேடகம், இரட்சணிய கொம்பு. கடைசியாக சொல்றாரு, எனக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளும் எல்லா சத்துருக்கு ஒரு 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 நாள் உண்டு. அந்த நாளில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மளுக்கு விடுவிக்கிற அந்த நாள் கண்டிப்பாக வரும். நம்ம ஜெயம் கொள்கிற நாள் நம்ம கண்டிப்பாக வரும். நம்ம இவ்வளோ நாளாக நம்ம சத்துருக்களை நேரிட்டு பார்த்து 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 அதை மேற்கொள்ளுகிற நாள் கண்டிப்பாக வரும். அந்த நேரத்தில் நம்ம தேவனை நோக்கி சொல்லணும், தேவனே என் கண்மலையாக இருந்தீர், என் கோட்டையாக இருந்தீர், என் இரட்சகராக இருந்தீர், நான் நம்பி இருக்கிற என் துர்கமமாக இருந்தீர், என் கேடகமாக இருந்தீர். அப்புறம் கடைசியாக சொல்றாரு, என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பொத 2 வசனத்திலேயே தேவனை நோக்கி துதிச்சு அவருக்கு எல்லா மகிமையும் செலுத்துகிறார். அதுக்கப்புறம் 3, 4, 5வது வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க நிறைய பிரச்சனை இருந்தது. நம்மளுக்கே தெரியும் தாவீது எவ்வளோ பிரச்சனைகளில் மேற்கொண்டு போனார் அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துலலாம் ஒரே லைனில் முடிச்சிட்டாரு. மரணக்கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னையும் பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மறுபடியும் இந்த மரண கண்ணிகளில் இருந்தேன் அப்படின்னு. ஆனால் அந்த 6வது வசனத்தில் பார்த்தோன்னா அந்த எல்லா நெருக்கத்திலையும் அவர் என்ன பண்ணாராம், தேவனை நோக்கி கூப்பிட்டார். ஹல்லேலூயா. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு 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 பெரிய மார்க்கெட்டோ சந்தைக்கோ அப்படி போகிறோம் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அங்கே நிறைய சவுண்டு கேட்கும். வண்டி சவுண்டு இருக்கும், அங்கே மீன் விற்றுட்டு இருப்பாங்க, காய்கறி விற்றுட்டு இருப்பாங்க. ஆனாலும் அங்கேருந்து நம்ம பசங்க நம்மளை அம்மா அப்படின்னு லேசாக கூப்பிட்டா கூட நம்மளுக்கு கேட்கும்ல. அதே மாதிரி தான் நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும், எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும், அவருடைய பிள்ளைகளாக நம்ம ஒரே ஒரு வார்த்தை அப்பா அப்படின்னு இந்த சத்தத்தில் ஆலயத்திலேருந்து கூப்பிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளுடைய சத்தத்தை கேட்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா, அப்பா ஆலயத்திலேருந்து என்னுடைய சத்தத்தை கேளுங்க, அப்பா ஆலயத்திலேருந்து என்னுடைய சத்தத்தை கேளுங்க. நம்ம எதுவுமே நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல வேணாம். எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, எனக்கு இப்படி ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், இப்படி நான் நெருக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லவே வேண்டாம். அப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம ஆலயத்திலிருந்து கூப்பிட்டாலே போதும். அதாவது கடைசியில் 6வது வசனம் கடைசியில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவர் செவிகளில் ஏறிற்றான், அவருடைய செவிகளில் ஏறிற்று. நம்ம இங்கிருந்து நம்ம அப்பா அப்படின்னு கூப்பிடும் பொழுது தேவன் ஆலயத்திலிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். கேட்கிறவர் மாற்றம் மட்டும் இல்லை, அவருடைய செவிகளில் ஏறிற்று. ஹல்லேலூயா. அதே மாதிரி நம்ம நிறைய பேர் கூப்பிடுவாங்க அப்படி தானே.
நிறைய சின்ன பசங்க இருப்பாங்க நம்ம வெளி இடத்துக்கு போனோன்னா. ஆனால் எல்லாரோட சத்தமும் நம்ம காதில் விழும். ஆனால் நம்ம பசங்களோட சத்தம் மட்டும்தான் நம்ம செவிகளில் ஏறிட்டு என்ன நம்மளை ஏன் கூப்பிட்றான்றதை நம்ம திரும்பி பார்ப்போம். ஹல்லேலூயா. அதே மாதிரி தான் நிறைய பேர் கூப்பிடலாம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடலாம். ஆனால் அவருடைய பிள்ளைகள் அவருடைய ஆலயத்திலிருந்து கூப்பிடுற சத்தத்தை அவர் கேட்டு அவருடைய செவிகளில் ஏறுது. அப்புறம் அடுத்து நம்ம 7, 8, 9 எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா அவர் ஏறிட்டு அவர் எப்படி வந்து அவர் அவ்வளோ ஒரு பயங்கரமாக வெளிப்பட்டு உதவி செய்கிறாருன்றதை பார்க்கலாம். 16வது வசனத்தை வாசிங்க.
உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார்.
அதாவது நம்ம ஆலயத்திலேருந்து அவருடைய சத்தத்தை நோக்கி கூப்பிடுற போது உயரத்திலேருந்து அவர் கை நீட்டி அவர் நம்மளை பிடிக்கிறாரு. அப்போது இது இந்த வெள்ளம்லாம் வந்ததில்ல சென்னையில், நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கூட அடிக்கடி வெள்ளம் வரும்போது ஃபுல்லாக சூழ்ந்துரும், எல்லா இடமும் சூழ்ந்துரும், வெளியே எங்கேயுமே போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெலிகாப்டர் வரும், மாடியில் போய் நின்றுவாங்க, ஹெலிகாப்டர் வரும். ஹெலிகாப்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று சாப்பாடு போடுவாங்க, இல்லாட்டி அங்கே ஒரு வீரர் வந்து இராணுவ வீரர் வந்து இவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு தூக்கி எடுத்து இன்னொரு சேஃபான இடத்துக்கு கொண்டு போவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு உதவி எங்கேருந்து வருது? பரத்திலிருந்து வருகிறது. ஹல்லேலூயா. இந்த ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற நம்மை அவர் நம்மளை தூக்கி விடுகிறார். மேலிருந்து நம்மளுக்கு உதவி வருகிறது. நம்ம அங்கே உள்ளவங்க வந்து ஹெலிகாப்டர் பார்த்த உடனேயுமே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷம் ஆயிடுவாங்க. பா நல்ல வேலைப்பா, நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இங்கே வந்துட்டாங்க, நம்ம இனி சேஃபு தான், நம்ம இனி உணவு இல்லாமல் இருக்க போகிறதில்ல, நம்ம இருக்கோன்றது யாருக்கும் தெரியாமல் இருக்க போகிறதில்ல, மேலேருந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்துருச்சு, அப்புறம் அவங்க பற்றி எதுவை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, நம்மளை எப்படியாவது இந்த இடத்துலேருந்து விடுவிச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் தேவன் நம்ம ஆலயத்திலிருந்து அவரை நோக்கி நம்ம அப்பா அப்படின்னு நோக்கி கூப்பிடும் பொழுது நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவன் நம்மளை உயரத்திலிருந்து பிடித்து தூக்கி எடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்கு அதிக அதிகமான கிருபைகளையும் நன்மைகளையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த வாழ்நாளில் நம்மளுக்கு செய்து கொண்டே தான் இருக்கிறார். இன்னும் நம்மளை செய்து கொண்டே தான் இருக்க போகிறார். எல்லா சத்துருக்களுக்கும் தேவன் நம்மை விலக்கி மீட்டு பாதுகாத்து கொள்ள போகிறார். ஹல்லேலூயா. 18வது வசனத்தில் பார்த்தோன்னா, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். ஹல்லேலூயா. ஆதரவற்ற சூழ்நிலையில நிறைய நேரத்தில் நம்ம இங்கிருந்து எனக்கு யார் ஆறுதலாக இருக்கிறா, எனக்கு யார் ஆதரவாக இருக்கிறா. நான் ஒரு என் கீழே உள்ள ஒரு ஆன்ட்டி இருப்பாங்க, நான் அவங்கக்கிட்ட வந்து ஒரு புக்கு கொடுத்தேன். அதில் ஒரு சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு புக்கு கொடுத்தேன். அதில் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ரிலீஜியஸ்னால் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹிந்துவோட இதில் அவ்வளோ ரிலீஜியஸாக இருப்பாங்க. அவங்க அதை வந்து பார்த்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எழுதியிருந்தது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லிட்டு எனக்கு அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறாங்க. என்னோட துக்கம் வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்தது, ஆனால் தேவன் நீங்கள் வந்து கொடுத்தீங்கள உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லிட்டு அந்த துக்கம் தான், அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன், நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிற தேவன். ஹல்லேலூயா. அதாவது ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். ஆதரவு அது இங்கிலீஷில் எப்படி போட்டிருக்குன்னா, அவர் நம்மளுக்கு துணையாக இருந்தார், சப்போர்ட்டாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்போது நம்மளுக்கு மட்டும் இல்லை, யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு ஆபத்து நாளில் நம்மளே ஒரு ஆபத்து நாளில் இருக்கோம், அதுலேயும் எதிரிட்டு வேற வராங்க. அப்போது ஆல்ரெடி நம்ம ஒரு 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 கஷ்டத்தில் இருக்கோம், இன்னும் மேலும் மேலும் கஷ்டம் நம்மளுக்கு வரும் பொழுது யார் நம்மளுக்கு துணையாக இருக்கிறார்? தேவன் நம்மளுக்கு துணையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிறார். சில விஷயங்களை நம்ம யாருக்குமே, அந்த ஆண்டி சொல்கிறாங்க, எனக்கு இருந்த துக்கம் என்னை யாருக்குமே சொல்ல முடியாதுமா, யார்கிட்டையும் நான் சொல்ல முடியாத துக்கமாக இருந்தது. அதை நான் எடுத்து பார்த்தது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்றதை எடுத்து பார்த்ததுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே என்னோட துக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டது ஒரு ஆள் இருக்காரு, அதை சந்தோஷமாக மாற்றுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கே தேவ அவ்வளோ ஒரு விசுவாசம் இருந்ததுன்னா, நம்ம இந்த ஆலயத்திலேருந்து தேவனை நோக்கி அப்பா என்று சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது தேவன் இறங்கி வந்து நம்மளுக்கு ஆதரவாக இருக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதரவாக இருந்தால் மட்டும் இல்லை, அடுத்த வசனத்திலே பார்த்தீங்கன்னா, அவர் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். 16வது வசனத்தில் எப்படி இருக்குது? ஜலப்பிரவாகம் என்னை சூழ்ந்திருக்குது. அந்த இடத்துல தேவன் நம்மளை தூக்கி விடுறாரு. எப்படி நம்மளை தூக்கி விடுறாருன்னா, நம்மளுக்கு ஆதரவாக இருந்து நம்மளை தூக்கி விடுறாரு. ஜலப்பிரவாகம் சூழ்ந்திருக்கு, ஆபத்து நாளில் நான் ஆல்ரெடி இருக்கேன், ஆனால் எதிரிட்டு இன்னும் ஆபத்து நாளில் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் என்னை வந்து எதிரிட்டு எனக்கு அதிகமான எதிரி வராங்க. அந்த இடத்துல எல்லாம் தேவன் எனக்கு ஆதரவாக இருக்கிறார். ஆதரவாக மட்டும் இருந்தால் போதுமா? எல்லா கஷ்டத்துலேயும் கூட துணையாக ஆண்டவர் இருக்காரா? அது மட்டும் போதுமா? இல்லை, அது மட்டும் இல்லை. அதை மட்டும் விட்டுட்டு தேவன் நம்மளை விசாலமான இடத்துல கொண்டு வந்து வைக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா சத்துருக்களின் கைக்கும், எப்படி தாவீதுக்கு வந்து எல்லா சத்துருக்களின் கைக்கும் ஒரு நாள் இருந்தது, எல்லாருடைய சத்துரு எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் தேவன் நீங்களாக்கி ரட்சித்து தாவீதை விசாலமான இடத்துல கொண்டு வந்து வைத்தார். அதே போல நம்ம இருக்கிற நிலைமையில, அதாவது மிஞ்சின பாரம், அதாவது இப்போ நம்மளுக்கு ஒரு 20,000 நம்மளுக்கு சம்பளம் வருது அப்படின்னா ஒரு 1000 ரூபா கடனுக்கு கொடுக்கணும்னா அது கஷ்டமா?
கஷ்டமாக இருக்காது. ஒரு 5000 ரூபாய் கடனுக்கு கொடுக்கணுன்னா கஷ்டமாக இருக்குமா? இருக்காது. 20,000 ரூபாயில் ஒரு 10,000 ரூபாய் கடனுக்கு கொடுக்கணுன்னா கஷ்டமாக இருக்குமா? கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வரதே 20,000 ரூபா, அதில் நான் 25,000 ரூபா கடனுக்கு கொடுக்கணுன்னா அது என்னது? மிஞ்சின பாரம். அந்த மிஞ்சின பாரத்தில் இது என்னால் முடியாது, இது என்னால் முடியவே முடியாது, இந்த ஒரு நிலமையில என்னால் இருந்து எடுத்து வரவே முடியாது, சுற்றிலும் ஜலப்பிரவாகம் என்னை சூழ்ந்து இருக்கிறது அப்படின்ற நிலைமையில இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிறார். ஹல்லேலூயா. மிஞ்சின பாரம், என்னால் முடியாது, என் குடும்பத்தால் முடியாது, என்னுடைய சம்பாத்தியத்தால் இது முடியாது, என்னோட அறிவுக்கு இது வந்து எட்டாது. அந்த மாதிரி நேரத்தில் தான் தேவன் நம்மளுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறார். ஆதரவாக இருக்கிறவர் மட்டுமல்ல, தேவன் நம்மளை விசாலமான இடத்தில் கொண்டு வந்து வைக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய பலனாகிய கர்த்தரானவர் கன்மலையாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார், இரட்சணிய கொம்பாக இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். நம்மளுக்கு நம்மளுடைய ஆலயத்திலிருந்து தேவன் நம்மளுடைய சத்தத்தை கேட்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஆலயத்தில் இருந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களையும் பிரச்சனையும் அது மட்டும் இல்லை, தேவனை நம்ம துதிச்சு அப்பா அப்படின்ற ஒரு இடத்த நம்ம கூப்பிட்டாலே போதும், தேவன் சத்தத்தை கேட்டு நம்மளை தூக்கி எடுத்து விசாலமான இடத்துல வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.